SENTHILBALAJI அமைச்சர் பதவி ராஜினாமா செய்யலைன்னா ஒரு சிக்கல் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல்கள்லாம் வெளியாகி இருக்கு.
SENTHILBALAJI விஷயத்தில் அரசியலாக பார்க்க வேண்டியது சில, சட்ட ரீதியாக பார்க்க வேண்டியது பல. அரசியல் ரீதியாக பார்க்க வேண்டும் என்றால் தமிழக சட்டசபை என்று முடிகிறதோ அன்று மாலையே செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்யக்கூடிய அளவிற்கு தள்ளிவிடும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா சட்ட ரீதியாக செந்தில் பாலாஜிக்கு ஒரே ஒரு option is wide open, that is to resign. அது டிரான்ஸ்போர்ட் விஷயத்துல, கள்ள சாராய விஷயத்துல அல்ல. கள்ள சாராய விஷயத்துல அவர் ஒன்ஸ் ரிசைன், அவர் ஈஸியா பிடிக்கலாம். செந்தில் பாலாஜிக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி ராஜினாமா செய்வதை தவிர அல்லது சிறைக்கு போக வேண்டும். அதைத்தான் அவர் வெயிட் பண்ணி பார்க்கணும் ஆப்ஷன்ஸ். என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஏங்க திருப்பியும் அந்த செந்தில் பாலாஜியுடைய தம்பி குமார தேடுறாங்க திருப்பியும்? அவர் பிடிச்சிட்டாங்கன்னா
அசோக் குமார் அசோக் குமாருக்கு சம்மன் போயிருக்கு. அசோக் குமாருக்கு சம்மன் ஒன்பதாம் தேதி ஆஜராக சொல்லியிருக்கிறாங்க.
அசோக் குமார் சம்மன் போட்டு
இப்போ அப்படி அசோக் குமார் வெளியில் வரும் பட்சத்தில், ஆஜராகும் பட்சத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்கலாம்னு எதிர்பார்க்க?
என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து தம் டாஸ்மாக்லேயே போய் ரெய்ட் பண்ணதுனால டாஸ்மார்க்குடைய விசாரணை ரிப்போர்ட் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் ஹைகோர்ட்டுக்கும் இடி கோர்ட்டுக்கும் கொடுக்கப்பட்டு ஆனால் அதில் பல ரகசியங்கள் வெளிவரும். ஜெகத் ரக்ஷகன், டி ஆர் பாலு மற்றும் கனிமொழி போன்றவர்களுடைய டிஸ்டிலரி ஃபேக்டரியில் இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் பார்த்தால் அனைத்து திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களும் மாவட்ட செயலாளர்களும் குறைந்தது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Sir, நான் செந்தில் பாலாஜி, அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய விஷயத்துக்கு வரேன். ஆஹ் ஜாமீன் மனு தொடர்பான அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துல வரும்பொழுது அங்க நடந்த விஷயங்கள் செய்திகளாக வெளியாயிருக்கு. அதுல வந்து இப்போ ஏப்ரல் ஒன்பதாம் தேதிக்கு ஒரு நாள் குறிச்சிருக்கிறாங்க. அதுக்குள்ள அமைச்சர் பதவி ராஜினாமா செய்யலைன்னா ஒரு சிக்கல் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல்கள்லாம் வெளியாகிருக்கு. அந்த வழக்கை பொறுத்த மட்டில் என்ன சிக்கல் உருவாகியிருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, உங்களுக்கு கிடைச்ச தகவல் படி?
செந்தில் பாலாஜி விஷயத்தில் அரசியலாக பார்க்க வேண்டியது சில, சட்ட ரீதியாக பார்க்க வேண்டியது பல. அரசியல் ரீதியாக பார்க்க வேண்டும் என்றால் செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்வதை விட வேறு வழி கிடையாது அவருக்கு. அது சட்ட ரீதியாக உபயோகப்படும். காரணம், சுப்ரீம் கோர்ட்டுடைய கோபத்திற்கு ஆனாலான திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். அரசியல் ரீதியாக பார்த்தால் அதைத்தான் முகுல் ரோஹத்கி போன்ற வழக்கறிஞர்கள் செந்தில் பாலாஜியிடம் சொல்லி இருக்கிறார்கள். தமிழக சட்டசபை என்று முடிகிறதோ அன்று மாலையே செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்யக்கூடிய அளவிற்கு தள்ளிவிடும். எழுதி வைத்துக் கொள்ளுங்க. தமிழக ஆளுநர் கூட முதலமைச்சருக்கு தெரிவித்திருக்கிறார் செந்தில் பாலாஜியினுடைய ஸ்டேட்டஸ் என்ன என்று. தங்களுக்கு ஏற்கனவே ஞாபகம் இருக்கும், செந்தில் பாலாஜியை ஸ்வேரிங் இன் பண்ணுவதற்கும் பொன்முடியை ஸ்வேரிங் இன் பண்ணுவதற்கும் எதிர்ப்பு தெரிவித்தார் ஆளுநர். இதுலயும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அதனால்தான் சென்னை ஹைகோர்ட்ல இருக்கக்கூடிய ரெண்டு ஜட்ஜி வந்து ரெஸ்கியூ பண்ணிட்டாங்க தங்களை. இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா சட்ட ரீதியாக செந்தில் பாலாஜிக்கு ஒரே ஒரு option is wide open, that is to resign.
ம்.
அது டிரான்ஸ்போர்ட் விஷயத்துல, கள்ள சாராய விஷயத்துல அல்ல. கள்ள சாராய விஷயத்துல அவர் ஒன்ஸ் ரிசைன்ஸ் அவர் ஈஸியா பிடிக்கலாம். எங்க என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஏங்க திருப்பியும் அந்த செந்தில் பாலாஜியுடைய தம்பி குமார தேடுறாங்க திருப்பியும்? அவர் பிடிச்சிட்டாங்கன்னா அது
அசோக் குமார் அசோக்குமாருக்கு சம்மன் போயிருக்கு. அசோக்குமாருக்கு சம்மன் ஒன்பதாம் தேதி ஆஜராக சொல்லியிருக்கிறாங்க.
அசோக் குமார் சம்மன் போட்டு அது பண்ணாருன்னா அது பெரிய புள்ளி, பெரும் புள்ளி மட்டும் போயிடும் அது உடனே. அதெல்லாம் செப்டம்பர் அக்டோபர் மட்டும் பரபரப்பாக இருக்கக்கூடிய தமிழக அரசியல் சூழ்நிலை என்று தான் நான் கருதுகிறேன்.
சார், இதுல எஸ்பெஷலி அந்த பாயிண்ட் நோக்கப்பட வேண்டியிருக்கு, பார்க்கப்பட வேண்டியிருக்கு. அசோக்குமாரை வந்து நேர்ல ஆஜராகணும். ஏற்கனவே பல முறையில சம்மன் அனுப்பப்பட்டு ஆஜராகாதவர் அவரு. இப்போ கண்டிப்பா ஆஜராகி ஆகணும்ன்ற மாதிரியான ஏப்ரல் ஒன்பதாம் தேதிக்கு அதுவும் அதையும் வந்து அதே டேட்டு குறிச்சிருக்கிறாங்க இல்லையா? இப்போ அப்படி அசோக்குமார் வெளியில் வரும் பட்சத்தில், ஆஜராகும் பட்சத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்கலாம்னு எதிர்பார்க்கிறேன்?
அவர் சொல்லக்கூடிய சில ரகசியங்களை அது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு பாதகமாக போனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அவர் எந்த சாரை மனசுல வச்சுன்னு சொல்ல போறாருன்னு நம்ம அந்த எந்த சாருக்கும் தெரியாது.
செந்தில் பாலாஜி விஷயத்துலங்க சார், சோ இதுல அவருடைய ஜாமீன் மனு அது வந்து ரத்தாகும் அப்படின்ற, இப்ப அமைச்சர் பதவியிலேயே தொடர்கிறாருன்ற பட்சத்துல, ஏன்னா அது அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்கு. ஆனா பண்ணுவாரான்ற ஒரு டவுட்டும் இருக்கு. ஏன்னா அமைச்சர் பதவிக்கு இதுக்கு முன்னாடி நடந்ததுல இருந்து வந்தோன்னே அமைச்சர் பதவி கொடுத்தது, இது எல்லாத்துலயும் பா எல்லாத்துலயும் பார்க்கும்போது அமைச்சர் அதுல விடாப்பிடியா இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து தெரியுது.
சுப்ரீம் கோர்ட்டுடைய சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட்டுடைய
முதல்வர் அவரும் விடாப்பிடியா இருக்கிறாரு அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கறதுல அப்படின்றதுல. அப்போ அமைச்சர் அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ணிடுவாங்கன்னு எதிர்பார்க்கலாமா? ஜாமீன் ரத்தாகுமா ரத்தாகாதா அப்படிங்கிறதுல உங்களோட பார்வை?
flash point, eyeball to eyeball flash point வந்தாச்சு. சுப்ரீம் கோர்ட்டுடைய ஒரு பார்வைக்கு செந்தில் பாலாஜி அகப்பட்டு கொண்டு விட்டார். ஏன் செந்தில் பாலாஜி இன்னும் மந்திரியாக தொடர்கிறார் என்று சுப்ரீம் கோர்ட்டு கேள்வி கேட்கப்பட்டு விட்டது. செந்தில் பாலாஜிக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி ராஜினாமா செய்வதை தவிர அல்லது சிறைக்கு போக வேண்டும். ராஜினாமா செய்தாலும் சிறைக்கு போக வேண்டும், ராஜினாமா செய்யவில்லை என்றாலும் சிறைக்கு போக வேண்டும். எந்த அவமானம் பெட்டர், எந்த அவமானம் பேட் சொல்லுங்க பார்ப்போம். அதைத்தான் அவர் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆப்ஷன்ஸ் சட்ட ரீதியாக பார்த்தால் அவர் ராஜினாமா செய்வதுதான் உச்சிதம் என்று முகுல் ரோஹத்கி சொல்லிவிட்டார். இனி அரசியல் ரீதியாக மு க ஸ்டாலின் தான் முடிவெடுக்க வேண்டும்.
அரசியல் ரீதியாக ஒரு பார்வைங்க சார். இப்போ செந்தில் பாலாஜியை திமுகவிடமிருந்து பிரித்து பாஜகவுக்குள்ள சேர்க்கறதுக்கு பாஜக முயற்சி பண்றாங்களா?
பாஜக won't take him. Edappadi Palaniswami வந்துட்டு செந்தில் பாலாஜி என்னங்க? செந்தில் பாலாஜி யாருங்க?
ம்.
செந்தில் பாலாஜி வந்துட்டதால திருப்பி ஊழல் சரியாயிடுமா?
அது என்ன, I don't think so. Senthil Balaji M K Stalin விடமாட்டார். அந்த திமுக பிளவுபடவே படாதுங்க.
ஸோ பாஜகக்குள்ள இழுக்கிறது இருக்கட்டும், திமுகல இருந்து பிரிப்பாங்களா அப்படிங்கிறது இப்போ அப்படி எதிர்பார்க்க வேண்டாம்.
அது பிரிக்க மாட்டாங்க திமுக. அது மீதி ஸ்டேட்ஸ்ல பண்ணாங்க, மகாராஷ்டிரால பண்ணாங்க, டெல்லியில பண்ணாங்க, தமிழ்நாட்டுல பண்ண முடியாது, பண்ணவும் மாட்டாங்க.
ஓகேங்க சார். ஸோ இப்போ செந்தில் பாலாஜியை மையப்படுத்தி முதல்வருக்கும் திமுகவுக்கும் என்ன மாதிரியான சிக்கல் உருவாக வாய்ப்பு இருக்கு?
குடும்பத்தில் கஷ்டம் வரும். திமுகவுடைய முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய புள்ளி இந்த விஷயத்தில் மாட்டிக்கொண்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்பதுதான் பலருடைய கருத்து. அந்த கேஸ் டிஃபரெண்டா இருந்தாலும் கூட செந்தில் பாலாஜி மீது இரண்டு கேஸ் இருக்கிறது. டிரான்ஸ்போர்ட் ஊழல் செய்தது, அந்த சாராய ஊழல். இந்த ரெண்டு கேஸும் it leads to chief minister's desk.
எஸ்.
Chief minister தான் முடிவு செய்ய வேண்டும், செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்ய வைக்கதா வேண்டாமா. அதை தவிர இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து தம் டாஸ்மாக்லேயே போய் ரெய்ட் பண்ணதுனால செந்தில் பாலாஜிக்குத்தான் இது ஒரு மாபெரும் அவமானமாக பார்க்கிறார்கள் பல அதிகாரிகள். கூடிய விரைவில் அந்த டாஸ்மார்க்குடைய விசாரணை ரிப்போர்ட் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் ஹைகோர்ட்டுக்கும் இடி கோர்ட்டுக்கும் கொடுக்கப்பட்டவை. ஆனால் அதில் பல ரகசியங்கள் வெளிவரும். காரணம், ஜெகத் ரக்ஷகன், டி ஆர் பாலு மற்றும் கனிமொழி போன்றவர்களுடைய டிஸ்டிலரி ஃபேக்டரியில் இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் பார்த்தால் அனைத்து திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களும் மாவட்ட செயலாளர்களும் குறைந்தது குட்டி அதானிகளாகி விட்டார்கள் என்பதை எடப்பாடி பழனிசாமி மிக சுலபமாக கார்பரேட்டைஸ்டு டிஎம்கே என்று சொன்னாரே, அதுதான் காரணம். ஸோ அந்த விழுதை பார்த்தீங்கன்னா திமுக பொதுமக்களிடமிருந்து விலகிவிட்டது என்பதைத்தான் நான் மீண்டும் மீண்டும் கருத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன் கோபிநாத். அதுதான் பல அரசியல் நிபுணர்களுடைய கருத்து. டெல்லியிலிருந்து பார்க்கும் பொழுது தமிழகம் அப்படி தெரிகிறது.
ஸோ செந்தில் பாலாஜி வந்து ஆதரவு, அவர் கொடுக்குற ஆதரவை அவரை காப்பாத்துறதை நிறுத்திக்கலைன்னா தாங்களும் சிக்குவது உறுதி அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு இப்ப நீங்க நினைக்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும், கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். அவங்களா they are into politics, directly involve in that ஆச்சு, அதனால விட மாட்டாங்க.
ஓகேங்க சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. அப்படி நடக்கும் பட்சத்தில் தொடர்ந்து பேசலாங்க சார். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
Thank you. Namaste.